நம்ம உடலை நாம ஆரோக்கியமா வச்சுக்கிடணும். உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிட சத்தான உணவு, உடற்பயிற்சி, போதிய தூக்கம் மட்டும் போதாது. நல்ல சிந்தனை மனசுக்குள்ள எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கணும். கெட்ட சிந்தனைகள் நமக்குள்ள வந்துச்சுதுன்னா நம் உடலே அதை ஏத்துக்கிட மாட்டேங்குது. அது நோயா மாறுது. கடவுள் இப்படித்தான் நம்ம உடலை படைச்சிருக்காரு. சிறு குழந்தைய அரவணைச்சு முத்தமிடுங்க, நம்ம மனசு பூவா மலரும். யாருக்காவது உதவி செய்யுங்க, மகிழ்ச்சி பொங்கும். அடுத்தவங்கள மனமாற பாராட்டும் போது மனசுக்குள்ள அன்பு சுரக்கும். மற்றவர்களை நேசிக்கும் போது மனம் சமாதானத்தை உணரும். ஆனா அதே சமயம் ஒவ்வொரு கெட்ட குணமும் ஒவ்வொரு நோயை உருவாக்கும். பெருமையும் கர்வமும் இதய நோய்களை உருவாக்கும். கவலையும் துயரமும் வயிற்று நோய்களை உருவாக்கும். துக்கமும் அழுகையும் சுவாச நோய்களை உருவாக்கும். பயமும் சந்தேகமும் சிறுநீரக நோய்களை உருவாக்கும். எரிச்சலும் கோபமும் கல்லீரல் நோய்களை உருவாக்கும். அமைதியை விரும்புவதே அனைத்தையும் குணமாக்கும். ஆரோக்கியமான உடலிருந்து ஆரோக்கியமான சிந்தனை பிறக்கும். சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கின்னு வேதாகமத்திலையும் வாசிக்கிறோம். மகிழ்ச்சி, அன்பு, சமாதானம் இதெல்லாம் மனசுல நிறைஞ்சிருக்கும் போது நோய் வருவதற்கான சாத்திய கூறுகளே இல்ல. அதனால நற்குணங்களோட எப்பவும் ஆரோக்கியமா இருப்போம். ஆரோக்கியம் உள்ளவனுக்கு நம்பிக்கை உண்டு, நம்பிக்கை உள்ளவனுக்கு எல்லாம் உண்டுன்னு சொல்வாங்க. ஆரோக்கியமான வெளிப்புறம் உள்ளிருந்து தொடங்குது. ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம் அப்படின்னு சொல்றதையும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையை பற்றிக் கொண்டிருங்கள். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள்னு பைபிள் சொல்லும் அறிவுரைய கடைப்பிடிச்சு ஆரோக்கியமா சந்தோஷமா வாழுவோம்.